புயல் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. மீண்டும் ஒத்திவைக்கப்பட்ட உயர்தர பரீட்சை மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. நீடிக்கப்பட்ட கால அவகாசம் அஸ்வெசும திட்டம் குறித்து வெளியான தகவல். ஆழ்ந்த தாளமுக்கம் புயலாக வலுவடையக்கூடும் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. சம்பாந்துறை சம்பவம் இதுவரையில் 5 பேர் சடலமாக மீட்பு. வெள்ளத்தில் மூழ்கிய யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தியின் அறிவிப்பு. இலங்கைக்கு வரவுள்ள 4 கப்பல் அரசாங்கம் வழங்கியுள்ள அனுமதி. நாட்டில் 12 பேரை பலியெடுத்த புயல், 3 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்கள் அதிகம் அனர்த்தங்களை எதிர்கொண்டுள்ளனர். இந்நிலையில் தென்கிழக்கு வங்காள விரிகுடா பகுதியில் ஏற்பட்ட ஆழ்ந்த தாளமுக்கம் இன்று அதிகாலை 2:30 மணியளவில் திருகோணமலையில் இருந்து கிழக்காக 100 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்ததாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அது இலங்கையின் கிழக்கு கரையை அண்மித்து வடக்காக நகர்வதாகவும் இன்றைய தினத்துக்குள் அது புயலாக வலுவடையக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் காரணமாக வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இன்றைய தினம் 150 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். அதே நேரம் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மணத்தியாலத்திற்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதே சமயம் நாட்டின் ஏனைய பகுதிகளில் மணித்தியாலங்களுக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாட்டை சூழ உள்ள கடற்பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரை செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை மேலும் 3 நாட்கள் பிற்போடப்படுவதாக பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி 2024ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 4ஆம் திகதி புதன்கிழமை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அதேவேளை உயர்தர பரீட்சையை நவம்பர் 30, டிசம்பர் 2 மற்றும் டிசம்பர் 3ஆம் திகதிகளில் நடாத்துவதில்லை என பரீட்சை திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இலங்கையில் நிலவிய மோசமான வானிலை காரணமாக 27, 28 மற்றும் 29 ஆகிய நாட்களில் உயர்தர பரீட்சையை நடாத்துவதில்லை என முன்னதாக தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நாட்டில் தற்போது சீரற்ற வானிலை தணிந்து வரும் போதிலும் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் நலன் கருதி இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் மேலும் தெரிவித்துள்ளார். தற்போதைய வெள்ள நிலைமைகளை கருத்தில் கொண்டு அஸ்வெசும உதவி திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் டிசம்பர் 9ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாட்டில் தொடர்ந்து பெய்து வரும் அடைமழையும் பொருட்படுத்தாமல் அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்கான விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ள பெருமளவிலான மக்கள் நுவரேலியா பிரதேச செயலகத்தில் நேற்றைய தினம் குவிந்துள்ளனர். அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்கான புதிய பயனாளிகளை தெரிவு செய்வதற்காக புதிய அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட விண்ணப்பங்களை நுவரேலியா பிரதேச செயலகத்தில் நேற்று முதற் தடவையாக வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக பெருமளவிலான மக்கள் விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ள வருகை தந்துள்ளதாக நுவரேலியா பிரதேச செயலகம் தெரிவித்துள்ளது. மேலும் பெரும்பாலான மக்கள் கூட்டத்தை சமாளிக்க டோக்கன் கொடுக்கப்பட்டு விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்யப்பட்டு அந்த இடத்திலேயே ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் வாரத்தின் திங்கள் மற்றும் புதன்கிழமைகளில் விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் நுவரேலியா பிரதேச செயலகம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள ஆழ்ந்த தாழமுக்கம் திருகோணமலையிலிருந்து கிழக்காக 100 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் இலங்கையின் கிழக்கு கரையை அண்மித்து வடக்காக நகர்வதாகவும் இன்றைய தினத்துக்குள் அது புயலாக வலுவடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் காரணமாக நாட்டின் பல பகுதிகளிலும் இன்றைய தினம் 75 தொடக்கம் 150 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சம்பாந்துறை மாவடிப்பள்ளி பகுதியில் மாணவர்களை ஏற்றி சென்ற டிராக்டர் வாகனம் வெள்ளம் காரணமாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காணாமல் போனவர்களில் மற்றும் ஒருவர் உயிரிழந்த நிலையில் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் குறித்த டிராக்டர் வாகனத்தின் சாரதிக்கு உதவியாக பயணித்த நபர் என்றும் அவர் வாகன புகை பரிசோதனை மேற்கொள்ளும் அதிகாரி என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவரது சடலம் பிரேத பரிசோதனைக்காக சம்பாந்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக சம்பாந்துறை போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை நேற்று மாலை வரை காணாமல் போன மாணவர்களில் 4 உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தனர். அவர்களின் சடலங்கள் தொடர்பான பிரேத பரிசோதனைகள் சம்பாந்துறை ஆதார வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்டதன் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் காணாமல் போன ஏனைய இரு மாணவர்களையும் தேடும் முயற்சிகளானது தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சீரற்ற காலநிலையால் யாழ்ப்பாணம் நீரில் மூழ்கியுள்ள நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலை முழுமையான சேவையை வழங்குவதாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலையின் நிலைமைகள் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருப்பதனால் சாதாரண வைத்திய சேவைகளை வழங்குவதில் சிக்கல் இருக்கக்கூடும் எனவும் அறிவித்திருந்தோம். இருப்பினும் பெரும்பாலான ஊழியர்கள் மக்களுக்கான சேவைகளை வழங்க வேண்டும் என்ற நோக்கில் கடமைகளுக்கு வந்துள்ளார்கள். ஆகையால் அனைத்து சேவைகளும் வழமை போல நடைபெறுகின்றன. யாழ் போதனா வைத்தியசாலையின் சில விடுதிகளுக்குள்ளும் வெள்ளம் புகுந்துள்ளது. அந்த வெள்ளத்தை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றோம். அனர்த்தம் காரணமாக விபத்துகளினால் பாதிக்கப்பட்ட அல்லது தொற்று நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இனிமேல் தான் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் எதிர்காலத்தில் டெங்கு தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டவர்களும் வைத்தியசாலைக்கு வருகை தரக்கூடும் என எதிர்பார்க்கின்றோம். ஆகையால் அவர்களுக்கு தேவையான சிகிச்சைகளை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். வைத்தியசாலை ஊழியர்களின் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்து அவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதனால் அவர்களது வரவு குறைவாக இருக்கும் என்ற அடிப்படையில் தியேட்டர்களின் சேவைகள் அல்லது சத்திர சிகிச்சைகள் இடம்பெறாது எனவும் அறிவித்திருந்தோம். இருப்பினும் அவர்கள் கடமைகளுக்கு வந்துள்ளதால் சேவைகள் அனைத்தும் வழமை போல இடம்பெறும். பிரதான சத்திர சிகிச்சை கூடத்தில் 8 சத்திர சிகிச்சை பிரிவுகள் உள்ளன. அந்த அனைத்து பிரிவுகளிலும் வழமை போல சத்திர சிகிச்சைகள் இடம்பெறுகின்றன. எனவே மக்கள் வழமை போல சேவைகளை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான டீசல் வழங்குவதற்கான ஒப்பந்தத்தை சிங்கப்பூரின் பிபி எனர்ஜி நிறுவனத்திற்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. இதற்கமைய எதிர்வரும் டிசம்பர் 15ஆம் திகதி முதல் அடுத்த வருடம் ஜூன் மாதம் 14ஆம் திகதி வரையிலான 6 மாத காலத்திற்கு இலங்கைக்கான டீசலை வழங்க அதன் நிறுவனத்திற்கு அனுமதி கிடைத்துள்ளது. இலங்கை கனியவள கூட்டு தாபனத்தின் பதிவு செய்யப்பட்ட விநியோகஸ்தர்களிடம் இருந்து பெறப்பட்ட விலை மனுக்களை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை 6 மாத காலத்திற்கு 4 கப்பல் டீசல் தொகையை இறக்குமதி செய்வதற்கான ஒப்பந்தத்திற்காக சிங்கப்பூரின் பிபி எனர்ஜி நிறுவனம் விலை மனுவை சமர்ப்பித்துள்ளது. அமைச்சரவையினால் நியமிக்கப்பட்ட விசேட கொள்முதல் குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் குறித்த ஒப்பந்தத்தை அந்த நிறுவனத்திற்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இதுவரை 23 மாவட்டங்களில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அனர்த்தங்களில் சிக்கி இதுவரை 12 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மழை, வெள்ளம் போன்ற அனர்த்தங்களினால் 99,776 குடும்பங்களைச் சேர்ந்த 3,35,155 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தத்தில் 17 பேர் காயமடைந்துள்ளதுடன் 2 பேர் காணாமல் போயுள்ளனர்.
இந்த அனர்த்தத்தில் 95 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் 1708 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட 89,007 பேர் உறவினர்களது வீடுகள் மற்றும் பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.